நாகையில் பாஜக வேட்பாளர் SGM ரமேஷை வரவேற்க வைத்த சரவெடி பட்டாசுகள் வெடித்து சிதறியதில் இரு குடிசை வீடுகள் தீக்கிரையானது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், இந்த விபத்தானது எப்போது ஏற்பட்டது? இந்த விபத்தால் என்னென்ன சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறன? விவரங்கள் என்ன?
நாகை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கட்சி சார்பில் போட்டியிடும் SGM Ramesh என்பவர் இன்றைக்கு நாகை மாவட்டம் நாகூர், பட்டினச்சேரி, சாமந்தாம்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பாத்தீங்கன்னா இந்த காடம்பாடி கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள புதிய நம்பியார் நகருக்கு அவர் வருகை தந்தார். அதாவது அந்த மீனவ கிராமத்திற்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக கட்சி தொண்டர்கள் ஊர்வலமாக சென்றுள்ளார். அப்போது அவரை வரவேற்க பாஜக கட்சியினர் அங்கு இந்த சரவெடி பட்டாசுகளை வந்து கொளுத்தியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா சில பட்டாசுகள் அருகில் இருந்த குடிசை வீட்டு கூரைகள்லையும் விழுந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில வேட்பாளர் அங்கிருந்து சென்றதை தொடர்ந்து அந்த பட்டாசுல இருந்து அந்த எழுந்த பொறியானது பாத்தீங்கன்னா திடீர்னு மெல்ல மெல்ல அது அந்த கீத்து மேல இருந்து எரிய தொடங்கி இருக்கிறது. இந்த காத்தடிச்சிட்டு இருந்தனால அந்த காற்றோட வேகத்திற்கு அந்த தீயானது மளமளன்னு எரிஞ்சு 2 குடிசை வீடுகள், அந்த பகுதியில் இருந்த 2 குடிசை வீடுகள் முற்றிலும் தீக்கிரையா இருக்கு. வீட்டுல தூங்கிட்டு இருந்தவங்க வந்து இதை எடுத்து அந்த அலறி அடிச்சுட்டு வெளியே ஓடி வந்து அந்த உதவி பக்கத்துல இருந்தவங்கள்ட்ட எல்லாம் உதவி கோரி அங்கிருந்த தண்ணியை தூக்கி ஊத்துறாங்க. இருந்தபோது அந்த காத்து வேகத்துக்கு தீ மளமளன்னு எரிஞ்சதுனால அந்த வந்து வீடு முற்றிலும் எரிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்கு விரைந்து வந்த நாகப்பட்டினம் தீயணைப்பு நிலைய வீரர்கள் எரிந்து வந்த வீடு மேல வந்து தண்ணீரை பீச்சி அடிச்சு அந்த தீயை கட்டுக்குள்ள கொண்டு வந்தார்கள். இருந்தபோது இந்த தீ விபத்துல அந்த பானுமதி, சுப்பிரமணி இந்த இருவரது வீடுகள்ல இருந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பீரோ, கட்டில், தங்க நகை, சான்றிதழ் மற்றும் இந்த புத்தகம் எல்லாம் எரிந்து அப்படியே நாசமா போயிடுச்சு. இந்த பார்த்துட்டு அந்த குடும்பத்தினர் வந்து கதறி அழுது பரிதவிப்புக்கு ஆளானாங்க. இந்த வீட்டுல எரிஞ்ச மதிப்பு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் ரூபாய் இருக்குன்னு கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அறிந்து உடனடியாக அங்க வந்த நாகை மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி சம்பவ இடத்துல கிடந்த வெடிகளை ஆய்வு செய்து வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு உத்தரவிட்டார். மேலும் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு தற்போது வந்து அரசு சார்பில் முதற்கட்ட நிவாரண உதவியை சற்று முன்னர் வந்து அவர் வழங்கி ஆறுதல் கூறியிருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.